உன்னத மாணவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய தங்குவான் நான் கத்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம் என் கோட்டை என் தேவன் நான் என்று சொல்லுவேன் அவர் கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார் அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார் அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் தூங்குவாய் அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமும் ஆகும் இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய் உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாயிரம் பேரும் இருந்தாலும் அது உன்னை அணுகாது உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கு வரும் பலனை காண்பாய் எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கத்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய் ஆகையால் பொல்லா புனுக்கு நேரிடாது வாதை உன் கூடாரத்தை அணுகாது உன் வழிகள் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளை இடுவார் உன் பாதம் கல்லில் இடராதபடி அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ